என்னங்க எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இந்த தொட்டாச்சி நீங்கள் செடியை பாருங்களேன், அது பார்த்தாவே தொட்டு தொட்டு அதை சினுங்க வைக்கணும் போலவே தோணும். அதனாலே நான் டெய்லி இதை அப்படி தொட்டு தொட்டு சினுங்க வச்சிடுவேன். இந்த வீடியோ ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் எடுத்த வீடியோ. டைம் வந்து ஒரு 6:30 இல்லை 6:45 போல் இருக்கும். தம்பி பாப்பா ரெண்டு பேரும் இன்னும் தூங்கிட்டே இருக்காங்க. இந்த துணியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நேற்று ஈவினிங்கே துவைச்சி காய போட்ட துணி இன்னும் எடுக்காமல் இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக தான் நாங்கள் எழுந்திரிப்போம். கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக தான் எழுந்திரிப்போம். வேலை செய்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக தான் ரிலாக்ஸாக தான் பண்ணுவோம். நம்மளுடைய வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய வீடியோவில் இன்றைக்கி சிக்கன் குழம்பு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு காமிக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் வந்து பார்த்திங்கன்னா குழம்புக்கு தேவையான புதினா, இஞ்சி, பூண்டு, வெங்காயம் எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளியுமே க்ளீன் பண்ணி அரைச்சியே வச்சாச்சு. இன்றைக்கி நம்ம குழம்புல வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா அரைச்சி பேஸ்ட்டாக பண்ணி அதுக்கப்புறம் தான் குழம்ப வந்து வைக்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, வெங்காயம், பூண்டு, இஞ்சி, இது கூடவே புதினா தழை, இது நாலுத்தையும் ஒட்டுக்க போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிப்போம். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா தக்காளி ஒரு 2 தக்காளியுமே நல்லா அரைச்சி வச்சுக்கிட்டேன். பூண்டு, வெங்காயம், தக்காளின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எண்ணெயில் வதக்கியும் குழம்பு வைக்கலாம். நான் வந்துட்டு இன்றைக்கி நல்லா எல்லாத்தையும் பேஸ்ட்டாக அரைச்சி அதுக்கப்புறம் குழம்பு வைக்க போகிறேன். இந்த மாதிரி குழம்பு வச்சோம்னாவே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம வந்துட்டு இதில் புதினா தழையும் போட்டிருக்கோம் இல்லைங்களா, கலருமே சேஞ்ச் ஆகிருக்கும். குழம்பு நல்லா டிஃப்ரெண்ட்டாகவும் வாசனையாக நல்லாயிருக்கும், ஜீரணத்துக்குமே நல்லா வரும். தேங்காய் மட்டும் பார்த்திங்கன்னா தனியாக அரைச்சி அந்த பாலை மட்டும் எடுத்து வச்சுப்போம். கதிர் வந்துட்டு அம்மா அம்மா இந்த சுற்று வேலை, கழுவுற வேலை, அரைக்கிற வேலை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் நீ பார்த்துக்கம்மா, இந்த குழம்பு வைக்கிற வேலை நான் செய்கிறேன், இந்த கலர்றது மட்டும் நான் கலரிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வாணலை எடுத்து வச்சு எண்ணெயை ஊற்றிட்டான். சரிடா அப்படின்னு சொல்லிட்டு நான் அரைக்க வேண்டியதெல்லாம் இஞ்சி, பூண்டு, வெங்காயம், புதினா, இது நாலுத்தையும் ஃபஸ்ட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா தக்காளியை தனியாக அரைச்சி வச்சுக்கிட்டேன். தேங்காய் தனியாக அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய் பால் மட்டும்தான் எடுத்து வச்சுருக்கேன். சிக்கனை வந்து இப்போ நல்லா மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுத்துக்கிறேன்.
இதை நீ கழுவிட்டுருமா, நான் வந்துட்டு குழம்பு கூட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்துட்டு குழம்பு கூட்ட ஆரம்பிச்சிட்டான். பாருங்கள், எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் அந்த அரைச்சி வச்சோம் இல்லைங்களா இஞ்சி பூண்டு வெங்காயம், அந்த பேஸ்ட்டை ஃபஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிக்கிட்டான். இது நல்லா கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி அந்த பச்சை வாடை போகிற லெவலுக்கு நம்ம அலசி வச்ச சிக்கனையும் வந்து பார்த்திங்கன்னா அதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிகிட்ருக்கான். இதில் லைட்டாக மஞ்சத்தூள் உப்புத்தூள் இது ரெண்டுத்தையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிகிட்ருக்கான். கதிர் வந்துட்டு எப்பயுமே நான் சமைக்கும்போது அவன் கூட வந்துடுவான். இல்லை அவன் ஒண்டியாவேவும் சமைக்க ஆரம்பிச்சிடுவான். நான் ஏதாச்சும் இதை செய்கிறேம்மா அதை செய்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக படிக்கிற வேலை இல்லை, ஏதாச்சும் ஃப்ரீயாக இருக்குன்னா அவன் ஏதாச்சும் செய்ய ஆரம்பிச்சிடுவான். சரி செஞ்சு பழகிக்கோடா அப்படின்னு சொல்லி விட்டுடுவான். நானுமே அவன் சின்ன பிள்ளையிலேருந்தே நான் சமைக்கும்போது என் கூடவே இருக்கிறதுனால அவன் இப்போல்லாம் ஒரு சில குழம்பெல்லாம் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டான். அடுத்ததாக தோசை ஊற்றுறது, இந்த நூடுல்ஸ் செய்யறது, இந்த மாதிரியுமே செஞ்சிடுறான். இப்போ இது நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் தக்காளியை போட்டுக்கிட்டோம். தக்காளியுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டை போட்டு அந்த பச்சை வாடை போகிற லெவலுக்கு நல்லா ஃப்ரை பண்ணணும் கொஞ்சம் நேரம் விட்டு. நான் வந்துட்டு சாப்பாட்டுக்கு அரிசி ஊற போட்டு வச்சுருக்கேன். கூடவே சாப்பாடும் செஞ்சிடுறேன்னு சொல்லிட்டு கதிர் வந்துட்டு அதை கலர்ற வேலையெல்லாம் அவன் பார்த்துட்ருக்கான். நான் இருக்கிற சுற்று வேலையெல்லாம் நான் செஞ்சிட்ருக்கேன். இது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் மசாலா ஒரு பேக்கெட் போடுறேன். இந்த 10 ரூபா பேக்கெட் இருக்கு இல்லையா, அது மட்டும்தான் ஒன்றே ஒன்று மட்டும் கட் பண்ணி போடுறான் கதிர். அதை போட்டு நல்லா கலரி விட்டுட்டு கூடவே நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா சாம்பார் மசாலா தூளே, அதை மட்டும் கொஞ்சம் போட்டுக்கிறேன் வெறும் காரத்துக்கு. இதில் வந்துட்டு இந்த மிளகாத்தூள் வந்துட்டு பார்த்திங்கன்னா காரத்துக்கு நான் வீட்டில் சாம்பார் காரக்குழம்புன்னு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுவேன். அந்த மாதிரி தான் அரைச்சி வச்சுருப்போம். நாங்களே இதை ரெடி பண்ணி அரைச்சி வைப்போம். கண்டிப்பாக மிளகாத்தூள் என்னென்ன போட்டு எப்படியெல்லாம் அரைக்கிறோம், அந்த மிளகாத்தூளுக்கு என்னென்ன யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத கண்டிப்பாக தெளிவாக ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். இதை நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். இன்னும் தேங்காய் பால் வந்துட்டு நான் ஊற்றலை. தேங்காய் பால் வந்துட்டு லாஸ்ட்டாக இறக்கும்போது தான் ஊற்றுவேன். ஃபஸ்ட்டு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டதும் எவ்வளோ தண்ணி ஊற்றிருக்கான் பாருங்கள். அப்போவும் வந்து குழம்பு வந்துட்டு ஓரளவுக்கு திக்காகவே இருக்கும். ஏன்னாக்கா நம்ம இந்த மாதிரி இஞ்சி பூண்டு எல்லாமே அரைச்சி பேஸ்ட்டாக போடும்போது குழம்பு வந்துட்டு ஓரளவுக்கு திக்காக கொடுக்கும். பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குன்னு சொல்லிட்டு.
இது நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தேங்காய் பாலை வந்துட்டு அதில் ஊற்றிப்போம். தேங்காய் பால் ஊற்றுறதுக்கு முன்னாடியே எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். இப்போ தேங்காய் பாலும் ஊற்றிக்கிட்டோம். தேங்காய் பால் ஊற்றி கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சாதான் குழம்பு வந்துட்டு இன்னும் கொஞ்சம் திக்காக வரும், டேஸ்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அதை மூடி மூடி வச்சு நல்லா கொதிக்க விட்டுருக்கோம். கதிர் வந்துட்டு சிக்கன் குழம்புன்றதுனால பக்கத்துலேயே காத்துட்ருக்கான். அவன் சொல்கிறான், இன்னைக்கு குழம்பே நான் தாம்மா வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதில் போட்ட பதம் எல்லாம் நான் போட்ட சொன்னேன், இப்படி போடு அப்படி போடுன்னு சொன்னால் அவன் செஞ்சான். ஆனால் கடைசியில் குழம்பே நான் தாம்மா வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டான். இப்போ பாருங்கள், இப்போ கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. ட்ரை ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. கலரே வந்து ரொம்ப செவந்த கலராக இருக்காது. நம்ம புதினா தழை போடுறதுனால கொஞ்சம் கலர் டிம்மாக தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு பயங்கர வேறு லெவலில் இருக்குங்க. தோசை இட்லிக்கெலாம் சாப்பிட்டோம், சப்பாத்திக்கெலாம் சாப்பிட்டோம்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக சிக்கன் குழம்பு இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி புதினா தழையும் கூட போட்டு அரைச்சி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்.